ஹலோ வீவர்ஸ், இன்னும் சரியாக 1 மணி நேரம் தாங்க இருக்கிறது. அந்த ஒரு ஆபத்தான திக் திக் நிமிடமானது ஆரம்பமாக போகிறது. வானத்துல மிகப்பெரிய ஒரு அதிசயமானது நடக்க போகுதுங்க. ஆமாங்க, இன்றைய நாள் சந்திர கிரகணம் தான் பார்த்தீங்கன்னா நடக்க போகிறது. இந்த ஒரு கிரகண நேரத்துல, அதுவும் கிரகணமானது உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சரியாக அந்த ஒரு நிமிடம் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் ஒரே ஒரு விளக்கை ஏற்றி வைத்து இப்படி நம்ம செய்துட்டு வந்தா போதுங்க. நமக்கு பல மடங்கு பார்த்தீங்கன்னா, அதாவது சாதாரண நாட்களை நீங்க வழிபாடு செய்வதை காட்டிலும் இந்த ஒரு உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த நேரத்துல அந்த ஒரு தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக உங்களுக்கு 100 மடங்கு எக்ஸ்ட்ராவா பலன் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கிரகணத்தின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களையும் நம்ம தவிர்த்து கொள்ளலாங்க. ஸோ அந்த ஒரு நேரமானது எப்போது வருது, அந்த தீபத்தை நம்ம எப்படி ஏற்றணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தற்போது பார்த்தீங்கன்னா இன்னும் கோவிலுடைய கருவறை கூட 1 மணி நேரம் தாங்க திறந்திருக்கும். சரியாக இந்த கிரகண நேரத்தில் கோவிலுடைய கருவறையே பார்த்தீங்கன்னா மூடப்பட்டு இருக்குங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் இந்த கோவிலுடைய கருவறையே திறக்கப்படும். ஸோ எந்த அளவுக்கு இந்த கிரகணமானது வீரியமிக்கதாக இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த ஒரே ஒரு விஷயத்தை வச்சே நீங்கள் புரிஞ்சுக்கலாங்க. ஸோ அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா இன்னும் சரியாக ஒரே 1 மணி நேரம் தாங்க இருக்கு. நீங்கள் சற்று கவனமாக இருங்க. கிரகண நேரத்தில் என்ன செய்யலாம், என்ன விஷயங்களை செய்யாமல் இருப்பதன் மூலமாக உங்களுக்கு கிரகண தோஷம் ஏற்படாமல் இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு அப்புறமேட்டு இன்றைய நாள் சந்திர கிரகணமானது வரப்போகுதுங்க. ஆமாங்க, 25/3/2024 திங்கட்கிழமையான இன்றைய நாள் சரியாக காலையில் பார்த்தீங்கன்னா 10:23 மணிக்கு தான் இந்த ஒரு கிரகணமானது ஆரம்பமாகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கிரகணம் 10:23 மணிக்கு ஆரம்பமாகி அதனை தொடர்ந்து மாலை நேரம் 3:02 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது நீடிக்க போகிறது. இதனுடைய உச்சம் பெறக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக 12:46 மணிக்கு பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுதுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் மறக்காம பார்த்தீங்கன்னா சாதாரணமாக, அதாவது உங்களுடைய வீடுகளில் நீங்கள் கடவுள்களுக்கு பயன்படுத்தாத ஒரே ஒரு அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் ஏதாவது புதிய அகல் விளக்கு வாங்க முடிஞ்சால் வாங்கிடுங்க. இல்லைங்க எங்களால் போய் இப்போ டக்குன்னு வாங்க முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஆல்ரெடி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அகல் விளக்கை பார்த்தீங்கன்னா கழுவி சுத்தப்படுத்தி வச்சுடுங்க. அகல் விளக்கில் மட்டும்தாங்க தீபம் ஏற்றணும். காமாட்சி விளக்குலையோ மற்ற விளக்குகள்லையோ ஏற்றக்கூடாதுங்க. இந்த ஒரு விஷயத்தை மனதில் நல்லா வச்சுக்கோங்க. சரியாக இன்றைய நாள் அந்த உச்ச நேரம்னு சொல்லக்கூடிய 12:46 மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுடைய கிழக்கு திசையை பார்த்தவாறு, அதாவது வடகிழக்கு திசையை பார்த்தவாறு அந்த ஒரே ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நீங்கள் நல்லெண்ணெய்யும் திரியையும் போட்டு தீபத்தை ஏற்றிட்டு உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் இருக்கும் இல்லையா, உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிவன் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருந்தால் ஓம் சிவாய நமக, அதே போல பெருமாளாக இருந்தால் ஓம் நமோ நாராயணா, அதே போல முருகனா இருந்தா ஓம் சரவண பவனே நமக, விநாயகரா இருந்தா ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு இப்படி உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்துடைய திருமந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரத்தில் உச்சரித்துட்டு வாங்க. உங்களுக்கு அதீதமான வீரியமிக்க பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகண நேரத்தில் பொதுவாக கோவிலுடைய கருவறை மூடப்பட்டு இருக்குங்க. ஆனால் அதே சமயம் அந்த நேரத்தில் நம்ம கடவுள் வழிபாடு செய்யும் போது நமக்கு 100 மடங்கு எக்ஸ்ட்ராவான ஒரு பலன் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்க கொடுங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான உச்சம் பெற்ற நேரம் வந்திருக்குங்க. அதுவும் இந்த மாதிரி அந்த நேரத்தில் ஏன் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால், பொதுவாகவே கிரகணம் அப்படிங்கிறது எதிர்மறை ஆற்றலை அதிகமாக வெளிப்படுத்தும் இல்லையா? அந்த ஒரு எதிர்மறையில இருந்து நம்மளை நாம தற்காத்து கொள்வதற்காக, நம்மளை நாம ஒரு பாசிட்டிவிட்டியாக வச்சுப்பதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா அந்த கிரகணம் உச்சம் பெறுகின்ற அந்த நேரத்தில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 முறையாவது அந்த திருமந்திரத்தை உங்களுடைய வாயால் உச்சரிங்க. நிச்சயமாக மற்ற நாட்களை காட்டிலும் இந்த நாட்களில் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் போது அதீதமான வீரியமிக்க பலனானது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. ஸோ மறந்துடாதீங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா சரியாக 1 மணி நேரம் தாங்க இருக்கு. இந்த கிரகணம் ஆரம்பித்ததுல இருந்து முடியும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய முடிவுகளையே எடுக்காதீங்க. அதே போல் பொறுப்புகளையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நுழைச்சிக்காதீங்க. இது போன்ற விஷயங்கள்ல கவனமாக இருங்க. முக்கியமாக இந்த திக் திக் நிமிடமாக இருக்கக்கூடிய இந்த 4 மணி நேரத்தையும் கொஞ்சம் அமைதியாக கடந்து செல்வதற்கு பாருங்க. அதற்காக தான் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு தீபத்தை உங்களுக்கு முன்னாடி ஏற்றி வைத்துட்டு தியானம் செய்வது போல நீட்டாக அமர்ந்து உட்கார்ந்து நீங்கள் பாட்டு வழிபாடு செஞ்சுட்டு இருங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய திருமந்திரத்தை உச்சரிங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு மெயினான காரணமும் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிடுங்க. இந்த ஒரு தகவலை பார்த்தீங்கன்னா உடனடியாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு பலருக்குமே பார்த்தீங்கன்னா கிரகணம் ஏற்பட போகுது. அதில் உச்சம் பெறக்கூடிய நேரத்தில் இப்படி நம்ம செஞ்சாதான் நமக்கு கிரகண தோஷம் ஏற்படாமல் இருக்கும் அப்படிங்கிற சில விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு தெரியாம கூட இருக்கலாங்க. ஸோ நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலமாக அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இன்றைய நாள் அவங்களுடைய வீடுகள்லையும் கொஞ்சம் கவனமாக இருந்துப்பாங்க. அதே போல் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்ட் லேடிஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, முக்கியமாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் தான் பார்த்தீங்கன்னா, அதாவது கர்ப்பிணி பெண்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த கிரகண நேரத்தில் வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்காக ரொம்பவே வந்து கர்ப்பிணி பெண்கள் பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு ஒரு விஷயம், இப்போ நம்ம வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க இல்லையா, கர்ப்பமாக இருக்க நேரத்தில் நிறைய பழங்களை சாப்பிடுங்க, அது குழந்தைக்கு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும் ஒரு விஷயம். அதாவது கிரகண நேரத்தில் வெளியே போகாதீங்க, உங்களை நீங்கள் கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கோங்க, அமைதியாக இருங்க, மனசை ஒருநிலைப்படுத்திக்கோங்க அப்படின்னு இது சொல்கிறோம். ஸோ இதுக்காக வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா பயப்படணும், ஐயோ பெரிய பிரச்சனை வரப்போகுதாட்டுக்குது அப்படி இப்படின்லாம் நீங்கள் வந்து கவலையே படாதீங்க. அதெல்லாம் எதையும் நினச்சிக்காதீங்க. பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸாக இருங்க. என்ன வீட்டுக்குள்ளேயே இருங்க, உங்களுக்கு பிடிச்ச மந்திரங்களை அப்படியே சொல்லிகிட்டே இருங்க. அந்த நேரமும் போவது உங்களுக்கு தெரியாதுங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த மறக்காமல் செஞ்சிடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி சமைச்சிருப்பீங்க இல்லையா, காலையில் சமைச்சிருப்பீங்க இல்லையா, அப்படி சமைத்த அந்த உணவில் பார்த்தீங்கன்னா தர்ப்பை புல்லை வந்து போட்டுருங்க. இல்லைனா வந்து எங்கள்கிட்ட தர்ப்பை புல் கிடைக்கலங்க, அது நான் எங்கெங்க போய் தேடுறது இந்நேரத்துக்கு அப்படின்னா துளசி பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே ஈஸியாக கிடைக்கும் இல்லையா, அந்த துளசி இலைகளை பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாட்டில் போட்டுருங்க. இதன் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சாப்பாட்டில் தோஷம் ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த துளசி இலையை எடுத்து கீழே போட்டுட்டு நீங்கள் அந்த சாதத்தை சாப்பிடலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு கிரகண தோஷங்களானது ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லலாங்க. இந்த முறை சந்திர கிரகணமானது பெனுபிரல் சந்திர கிரகணமாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அதாவது உலகின் பல பகுதிகளில் இந்த ஒரு சந்திர கிரகணமானது இன்று வானத்துல தெரிய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்க, இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரிவதற்கான வாய்ப்பு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கம்மி தாங்க. ஏன்னா பகலில் தான் இந்த கிரகணம் நடக்குது இல்லையா, ஸோ தெரியாது. மேலும் இந்த சந்திர கிரகணமானது கிழக்கு ஆசியா, தென்மேற்கு ஐரோப்பியா, கிழக்கு ஆப்பிரிக்கா, அட்லாண்டிக் பெருங்கடல், வடதுருவம் மற்றும் தென் துருவம், தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த கிரகணத்தை தாராளமாக பார்த்தீங்கன்னா பார்க்கலாங்க. இந்த கிரகணத்தை பார்க்கும்போது நேரடியாக பார்த்தீங்கன்னா வானத்தில் நம்முடைய கண்ணால் பார்க்கக்கூடாதுங்க. அதற்கு உரிய கண் கண்ணாடி இருக்கும் இல்லையா, அதை அணிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த கிரகணத்தை பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நேரடியாக நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்களுக்கு சில பாதிப்புகளை அந்த கதிர்வீச்சுக்கள் நமக்கு வெளிப்படுத்திடும். அது நம்முடைய கண்ணில் படும்போது அது நமக்கு கண் சம்பந்தமான சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கிரகண நேரத்தில் வானத்தை பார்க்காதீங்க அப்படின்னு எல்லாம் சில விஷயங்கள் சொல்லுவாங்க. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரிய போவது கிடையாது அப்படின்னு சொன்னாலுமே கொஞ்சம் வானத்தை பார்ப்பதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. அப்படியே பார்க்கணுன்னா ஒன்றும் தவறு கிடையாது. அதாவது அதற்கு உரிய கண் கண்ணாடியை அணிஞ்சுக்கிட்டு பாருங்க. அதே போல் இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஒரு சில பிளேசஸ்ஸு, அந்த இடத்துல கட்டாயமாக பார்த்தீங்கன்னா அதற்கு உரிய கண் கண்ணாடியை அணிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் பார்க்கணுங்க. அப்போது தான் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. மேலும் சந்திர கிரகணம் ஏற்படும் போது ஒரு சில விஷயங்களை நம்ம சிறப்பாக உடன் செலுத்த வேண்டுங்க.
அதாவது கிரகணம் ஏற்படுவதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா சூத காலமானது ஆரம்பமாகிரும். கிட்டத்தட்ட உங்களுக்கு தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா இன்னைக்கு 9 மணி நேரத்திற்கு முன்னே தொடங்குது இல்லையா? சூத காலத்துல நம்ம எந்த ஒரு சுப காரியத்தையும் செய்யக்கூடாதுங்க. சந்திர கிரகணத்தின் போது உணவு சமைப்பதையோ இல்லைன்னா சாப்பிடுவதையோ பார்த்தீங்கன்னா தவிர்ச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கிரகண நேரத்துல தெய்வ சிலையை தொடக்கூடாது, கோவிலுக்குள்ள நம்ம நுழையக்கூடாதுங்க. கிரகண நேரத்தின் போது கத்தி, ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை நம்ம பயன்படுத்தக்கூடாது. சந்திர கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் பார்த்தீங்கன்னா வெளியே வருவதை கொஞ்சம் தவிர்ச்சுக்கோங்க. சந்திர கிரகண நேரத்தில் கடவுள் வழிபாடு செய்வதை தவிர்த்தாலுமே நாம தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மந்திரங்களையும் கடவுள் பெயரையும் நம்ம சொல்லலாங்க. இப்படி சொல்வதன் மூலமாக கிரகண தோஷம் ஏற்படாது.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.